சரி, நான் இப்போ பார்க்குறேன்.
போட்டுடலாமா?
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஆ, போட்டுரு.
ம்.
மசாலா.
இது ம் ம்
ஏலக்காய், பட்டை, லவங்கம், சோம்பு, வெங்காயம்.
எடி வாடா, எடி வந்தால பையன்
வெறும் வைக்கணுமா நான் பார்த்து சொல்லு. என்ன என்ன
கடுப்பல்ல வராது.
போதும், 1 லிட்டர் கணக்கு கணக்கு கரெக்ட் தான். 1 லிட்டரு.
கரெக்டா? அப்போ ஓகே, போடு.
கொண்டாமா.
அந்த சைடு போடு போட்டா. போதும் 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 போதும்.
பிரியாணி அவளுக்கு போட்டு.
ப்ராசஸ் அதில் கொடுங்க.
அதுல வந்துருங்க.
வேணாம், இப்போ நீ மேலே போட்டுக்கோ.
பத்தாது, அந்த எல்லா எண்ணெயும் ஊற்றி வறுத்துட்டு அப்புறம் இது பண்ணுங்க.
அவ்வளோதானா வருது? இதை விட பெருசாக வருது. ஆ, போடு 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 போடு.
கொத்தமல்லி.
கொத்தமல்லி.
ஆ, ஓகே மாமா, கரண்டி எடுங்க.
போதும் போதும். கை
அதெல்லாம் சொல்லக்கூடாது வீடியோவில்.
அதை போடு. இது போடு, புதினா போடு.
ஆ,
இந்த வரேன்.
எனக்கு நல்லா போட்டுரு. இதுவும் ஜாஸ்தி இலை மொத்தத்தையும்
இது சொல்லிட்டு போ.
புதினா.
போட்டுறாத, மொத்தத்தையும் போட்டுறாத.
புதினா, ஓகே.
நான் பார்த்து நீ சொல்லு.
போதும் போதும்.
ஆ, நெக்ஸ்ட்டு போதும்.
இதுவே ஜாஸ்தி இலை.
இருங்கட மாமா, ஃப்ளேவர் கொடுக்கறதே நான்.
வாசனை இருக்கணும் யாருங்க.
எண்ணெய் ஊற்று நம்மளுக்கு தான்.
ஆஹா.
போதும் போதும் மாமா. இந்த மிளகாத்தூள் கட் பண்ணிட்டாங்களா?
பச்சு பச்சு
பச்சை மிளகா போட வேலை பேர்.
இதை போடுறேன். தக்காளி.
நீ
என்னது இது?
இவ்வளோ நேரம் நான் அதை செஞ்சுங்கிறேன்.
தனி மிளகாத்தூள்.
எல்லாத்தையும் கொட்டிட்டேன் மாமா.
உள்ளுக்குள்ள இருக்கிறத மாதிரி போடு.
அம்மா
போதுமா?
ம்.
போட்டுட்டா அடி பிடிக்குதா அண்ணா?
இல்லை, லைட்டாக பிடிக்குது.
நான் அரிசி
தக்காளி போட்டா சரியாயிடும்.
4 மணிக்கு அரைக்க வேண்டியதெல்லாம் அரிசி போல.
தக்காளி போடு.
வை அந்த கறி இது கூட வை. ஆனால் வா திட்டமாக ஆனால்
உப்பு கொஞ்சம் போட்டா
போடு போடு.
பார்த்தா துட்டு கொடுத்து வாங்கி
கல் உப்பு ஏத்தா.
எத்தனை?
பெரிய கல் போட்டுக்கிறாங்க.
இரு இரு, நான் இது போட்டு கறி.
ஆர்டருக்கு போகிறோங்க, போட்டு பார்த்து வாங்கணும்.
சிக்கன்.
ஆ, எத்தனை கிலோ சிக்கன் சொல்லலாம்?
6 கிலோ.
ஆ, எத்தனை கிலோ அரிசி?
6 கிலோ. போட்டு.
ஈரமா தண்ணி இருக்கு. இதுல தண்ணி வரும் வதக்கணும்.
பார்.
ரைட், இதுக்கப்புறம் அந்த பெரிய காரண்டி கொடுத்துரு.
அதுக்கப்புறம் அது கை இது கலர முடியாது.
தரேன்.
மாமா, அந்த கல்லு வச்சுக்கோங்க மாமா.
எத்தா எத்தா கிண்டுங்க. அதுதான் நல்லா ஒரு தட்டு தட்டு.
தயிர் ஊற்றல?
ஊற்றணும் ஊற்றணும். தட்டி போடுங்க.
ம், ஒரு பத்து பத்து வா.
ஆமாம், அப்படி அப்படி தட்டி போடு.
ம், ஊற்று ஊற்று.
தயிர் அறுத்து வச்சிருக்கீங்க. மொத்தமாக ஊற்றி போடாத, கொஞ்சமாக ஊற்று.
பிரியாணி மசாலா ஒன்று போட்டுக்கலாம்.
தயிர் இது மாதிரி இருக்குது,
போதும் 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 போதும்.
நல்லா இருக்குது. இப்போ தயிர்
கிண்டி விடு, நல்லா தான்.
அப்ப
ம்
போதும் விடு, போதும்.
தண்ணி இல்லாம இருக்கும்.
தட்டு தட்டு போட்டு தட்டு.
என்ன வேணும்?
தட்டு கொஞ்சம் மூடி அந்த காய்.
இந்த கிண்டு, சூடாக இருக்குது பார்த்து தட்டி போடு.
அடி புரியுது.
அடி பிடிச்சிக்குதா? கலர் கலர் சரியா சரியா. தண்ணி ஊற்று. போடு, தண்ணி ஏற்றுமா? தண்ணி தண்ணி
அரிசி
அரிசி கொஞ்சம். ஆ ஆமாம் ஆமாம்.
அப்பே அடுப்பு கிட்ட வராது, தூரம்
நம்ம எடுக்கலாமாப்பா?
ம், எடுக்கலாம்.
வந்துட்டாங்க.
இதான் பிரியாணி சாப்பிட்டு வந்த மாதிரி இருக்குது.
உடம்பு அப்படியே வச்சிருந்தா எங்க சாப்பிட முடியும்? கரண்டி அளவு தான் இருக்கிறீங்க. இப்போ இதே அளவு தண்ணி மாமா. சரி, ஊற வை. ஆ, ஊற வச்சு.
ஆ,
அதான் அண்ணா.
என்ன 1 லிட்டர் போதுமா? 1 லிட்டர் பேக் தானே இருக்குது. மீதி அண்ணியா? ஆ,
அரிசி போட்டுடலாம்.
வச்சுச்சா மாமா?
கொச்சிச்சு கொச்சிச்சு.
அப்ப போட்டுங்க அரிசிய.
அரிசி தூக்கி போட.
அரிசி போடுங்க.
தண்ணி வேறு இருக்கும்போது இதில்.
இல்ல இல்ல, நான் தான் இது பண்ணி எடுத்துட்டேனே.
இல்லை இல்லை இல்லை, எடுத்தாச்சு.
நான் இது பண்ணி தான் எடுத்தேன்.
போடு, அரிசி போடு.
மாமா சொல்லி போடுங்க.
அரிசி அரிசி
அது பாப்பா.
ஃபஸ்ட்டு
ஃபுல்லாகிடுமா? ட்ரம் ஃபுல்லாகிடும் இல்லையா?
ட்ரம்மு ஃபுல்லாக ஏன் ஆகுது?
ட்ரம்மில் பாதி முக்கால்வாசி வரும்.
ம்.
அதான்னாக்கா அந்த கட்டி வரணும்.
இல்லை இல்லை, அது இப்போ தானே போட்டுக்கிறோம்.
போட சொல்லி ஒரு கலர் வாங்கினா லைட்டாக கட்டி வரும்.
என்னது?
தண்ணி பாரு இப்போதான்.
போதும், ஊரு சரியாக தான் போகும்.
ஏன் கம்மியா இருக்குதுன்றீங்களா?
அதிகமாக இருக்குதுன்றாங்க.
அதிகமாக இருக்கும்.
அதிகமாக குழம்பான ஆகிடும். அதிகமாக இருந்துச்சுன்னா வேறு ஒன்றும் கிடையாது. அந்த கரெக்டான பதத்தில் வராது.
வேணா கொஞ்சம் மொண்டு எடுத்துக்கோ.
1 லிட்டர் போட்டுருக்கியா?
ஒன்றா ஊற்றிக்கலாமா அப்புறம் மொண்டு?
வேணா அப்புறம் ஊற்றிக்கா. 1 லிட்டர் முட்டு
இப்ப நான் இதுல ஊத்திட்டீங்களா? நான் தண்ணி
இல்லை இல்லை.
இல்லை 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 இல்லை.
கரெக்டாக தான் இருக்கும்.
குழ குழன்னு விட்டுறோம். அப்புறமா அவ்வளோதான்.
வராது அன்பு, கரெக்டாக தான். தம் பிரியாணி இல்ல, அது அனல்லையே போயிடும் வேக வேக.
3 லிட்டர் தானே வாங்கினா.
என்னையா
நீ தான்.
என்னையா?
ம்.
ஏய், நெருப்பு பார்த்து இங்கே செருப்பு போட்டு போய் நில்லு. பார்த்து பார்த்து.
பார்த்து பொறுமையாக தூக்கு. இரு இரு.
பார்த்து மாமா.
துணி எடுத்துக்கா.
என்ன துணியில பிடிச்சிட்டான். அப்படியே அப்படிதான் விட்டுரு. கட்டை மேலேயே வச்சு விடு. விடு. இப்போ இது பண்ணி.
சாப்பாடு கரெக்டாக இருக்குதா மாமா? அரிசியா குழையில?
இல்லை இல்லை,
அந்த தண்ணி ஓகேவா?
அது இது இப்போ கிளறணும், சரியாயிடும். அவ்வளோதான், வெந்துச்சு ரைஸும்.
சூப்பர்.
போதும், இறக்கிடலாம்.
நெய் ஊற்று. நெய் வேணாம்ல.
வேணாம், போதும்.
ம்.
ரைஸ் இது உடையுது பீஸு. போதும், இறக்கி வச்சிடலாம். நீங்கள் இது பண்ண வேண்டியதை ரெடி பண்ணிட்டு எடுத்துன்னு வாங்க. கறி இது போட்டு சாப்பாடு இது பண்ணிட்டு கொடுக்குறோம், கொடுங்க. போதும் அன்பு, விட்டுரு.
இறக்கணும்.
கலர் வேணாம் இது மேலே.
ம் ஓடியும்.
ரைஸு வா உடையுது.
அதான் இறக்கிடலாம்.